என்னது?
என் வேலையே சொல்லலையா? நான் பெயிண்ட் அடிக்கிறேம்மா.
ஏங்க என்னங்க இது? ஏங்க ஏங்க பெயிண்ட் அடிக்கிறீங்களா?
பெயிண்ட் அடிக்கிற
நேசமணி உங்க சித்தப்பா பில்டிங் காண்ட்ராக்டர் பெயிண்ட்
நேஸ் சித்தப்பாவா? ஓஹோ,
ஏங்க பெயிண்டிங்கார பிரஸ் என்ன இப்படி தேஞ்சு போய் கிடக்குது?
அடி ஓவரு.
ஆ.
ஓவர் அடியோ.
ஏன்
ஏங்க நீங்க எங்கெங்க அடிப்பீங்க?
ஏம்மா உங்களுக்கு எப்படி உள்ள விட்டு அடிக்கணுமா வெளில விட்டு அடிக்கணுமா?
உள்ளு குட்டு அடிக்கிறது எவ்வளவு?
உள்ள தொடச்சி விட்டு அடிக்கணும்னா ஒரு ரேட்டு, துடைக்காம மொட்டையாக அடிக்கிறேன்னு
வெளில விட்டு அடிக்கிறதுக்கு எவ்வளவு? ஆ இல்லைங்க, தொடச்சு விட்டுலாம் அடிக்க வேண்டியது இல்லைங்க. ம் ஆமா.
சுத்தமாக தான் இருக்கா? உள்ளே விட்டு அடிக்கணும்னா ஒரு ரேட்டு, உள்ளே விட்டு அடிக்கணும்னா ஆளுங்க இருக்க மாட்டாங்க, நம்ம பாட்டுக்கு அடிச்சுக்கலாம்.
ஆ சரி, எவ்வளவு? சரி.
வெளியிலனா கொஞ்சம் பார்த்துக்கணும், ஆளுகளும் வர்றாங்களா என்னன்னு.
ஆ சரி,
இல்லைங்க பெயிண்ட் இப்படி அடிக்கிறப்ப சளீர் சளீர்னு மூஞ்சில் தெரிக்கும்ல.
அதெல்லாம் ஒரு இதுவும் பிடுங்க வேண்டாம்.
இல்லைம்மா நான் சொல்கிறேன் கேளுமா, புடுங்குறாங்க சொல்லம்மா, ஆள் இருக்காங்களான்னு பார்த்து அடிக்கணும்.
ஓஹோ.
நம்ம ஆர்வ கோளாறு அடிச்சுக்கிட்டு இருப்போம், திடீர்னு அவங்க மேலே தெரிச்சிருச்சுன்னா அப்புறம் சத்தம் போடுவாங்க நம்மளை.
ஆ ஆஹா.
எல்லாம் இந்த ஒரு பெயிண்ட்டுக்கு டப்பாக்குலாம் விட்டு அடிப்பாங்க.
ஆ ஆ அப்புறம் டப்பாக்குள்ள போடு எப்படிம்மா?
நம்ம அப்படி இல்லை, சும்மா ஒரு சொட்டு வெள்ளை பெயிண்ட்டு, அம்மா தான் ஒரு சொட்டு வெள்ளை பெயிண்ட்டு தான்.
அப்புறம் ஒரு சொட்டுல எப்படிங்க அடிக்க முடியும்?
ஒரு சொட்டில் அடிச்சோம்னு வச்சுக்க அக்காடி கட்டணம் ஃபுல்லாகவே பரவிடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு அடி அடித்தோம்னு வச்சுக்க 3 மாசத்துல உனக்கு தெரியும், 6 மாசத்துல அக்கம் பக்கத்தில் தெரியும், அக்கா மக்கா 10 மாசத்துல உன் கட்டடம் பளிச்சுன்னு வெளியில தெரியும்.
சரி. யோ என்னையா புள்ள வைக்கிறது மாதிரியே பேசு.
ஏம்மா பெயிண்ட் அடிக்கிற சொல்ல தன்மை அப்படி.
போ, அதானே பார்த்தேன். நீ ஒரு நாளைக்கு எவ்வளவு?
எவ்வளோ தெரியுமா ஒரு நாளைக்கு? 1500 ரூபா.
யோ இது என்ன ரொம்ப அதிகமா இருக்கு.
அதிகமா இருக்கா? வேலைக்கு
ஆ நீங்க போங்க, வேண்டாம், நீங்க போங்க, நான் வேற ஆளை வச்சு அடிச்சுக்கிறேன்.
வேற ஆளை விட்டாச்சுக்கிறியா?
ஆ
ஏ நீ வேலைக்கு வந்தாலும் உனக்கு 1500 ரூபா சம்பளம்.
சரி போ. ஏங்க அப்போ உங்களோட நான் வரட்டுமா?
பாத்தியா சாமான பார்த்தோன்னா வர்றேங்கிற.
ஆ யோ எந்த சாமானையா?
இந்த பெயிண்ட் அடிக்கிற சாமானா?
ஆமாங்க, எனக்கு வேற வேலை இந்த வேலையும் தெரியாதுங்க. நீங்க வந்து கத்து கொடுத்துட்டு எங்களோட அழைச்சிட்டு போறீங்களா?
ஏம்மா ஃபஸ்ட்டு கீழே அடிக்கிறது வேணுமா இல்லை மேலே அடிக்கிறதா?
கீழே அடிக்கிறதுக்கு எவ்வளவு கொடுப்பீங்க? மேல அடிக்கிறதுக்கு எவ்வளவு கொடுப்பீங்க?
கீழே கீழே அடிக்கிறேன்னா நம்ம சௌரியத்துக்கு உட்காந்து கூட அடிச்சுக்கலாம்.
ஆ அப்போ ஓஹோ, மேல அடிக்கிறதுனா அது என்னங்க?
நம்ம பாட்டுக்கு உட்காந்து இப்படியே இப்படி அடிச்சுக்கலாம். கொஞ்சம் ஏறி அடிக்கணும்.
யோ அது என்ன ஏறி அடிக்கிறது?
மேலே அடிக்கிறது தெரியாது, ஏறி அடிக்கிறது.
ஆஹா, அது சொல்லி கொடுங்க.
ஏறி அடிக்கிறதா?
ஆ
ஏ இறங்க சும்மா. அப்புறம் ஒரு பிள்ளை ஏறி அடிக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுக்குறாரா இல்லையா? ஆமா இப்போ சாமியை கும்பிட்டு ஏறுமா,
ஏங்க சாமியை கும்பிட்டு ஏறணுமா?
சாமான தொட்டு கும்பிட்டு சாமியை கும்பிட்டு ஏறுமா.
ஓ உங்க வீடு சாமான தொட்டு கும்பிடணுமா?
இல்லை இல்லை மேலே ஏறிட்டு கூட தொட்டு கும்பிடுமா.
இல்லைங்க, தொட்டு கும்பிட்டுட்டு போறேங்க.
சரி முத சாமானை தொட்டு கும்பிட்டுருக்க.
ஆ ஆ
இப்போ பாரு ஏகப்பட்டதை ஏறி அடிக்க போறேன்.
சரிங்க. ஏங்க கீழே விழுந்துட மாட்டேனே.
விழுக மாட்டேன் விழுக மாட்டேன்.
சரி.
ஏமா இதுதான் சாமானா?
ஆ யோ என்ன உன் சாமான உனக்கே தெரியலையா?
இது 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 எனக்கு தெரிய மாட்டேங்குதுமா.
இதை வச்சு நீ என்ன பண்ணணும்?
ஃபர்ஸ்ட் மேலே அடிக்கணும்.
மேலே. ஆ
இப்போ நீங்கள் நான் கீழே இருக்கிறேன், நீங்கள் மேலே இருந்து அடிக்கிறீங்க.
ம் ஆ சரிங்க.
எங்க அடிங்க, சைஸா அடிங்கம்மா.
ஆ ஆ சரிங்க.
என்ன அப்படி நார்மல் அடிக்கிறீங்க?
கொஞ்சம் வேகமா அடிக்கணுமா?
வேகமாவா?
முதல்ல மெதுவா தான் அடிக்கணும். அப்புறம் கொஞ்சம் டைம் ஆக ஆக சிரிச்சுக்கிறீங்க. மணி ஆகி போச்சுன்னு வச்சுக்கோ.
யோ நீ எதையா சொல்லிட்டு?
மணி ஆகி போச்சுன்னு வச்சுக்கோ. அப்புறம் ஓவர் டைம் காசு கேட்பீங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஆமா ஏங்க நீங்க அடிக்கிறத நான் கீழே இருந்து பார்க்கவா?
ஆ ஆ ஏ கீழே இருந்து எதையா பார்க்க போற?
இல்ல நீங்க அடிக்கிறத பாக்குறேங்க.
சரி
என்ன நீங்க கதவை சாத்திக்கிறீங்க? நீங்க போங்க. நீங்க ஒண்ணும் நீங்க மோசங்க.
சரிங்க. ஏங்க ஏங்க கோச்சுக்கிறீங்க?
நீங்க என்னம்மா கதவை சாத்தி சாத்தி அடிக்கிறீங்க?
இப்ப நான் என்னங்க பண்ணணும்?
லைட்டா கதவை திறங்க, அப்பதான் கட்டணம் எப்படி இருக்குன்னு பார்க்க முடியும்.
சரிங்க சரி, நான் அடிக்கணுமா?
அடிங்க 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 அடிங்க. நீங்க டக்குன்னு அடுக்கிறீங்க, போங்க. நீங்க என்ன நீங்க
யோ நீ என்னையா பண்ணிட்டு இருக்க கீழே உட்காந்துட்டு?
நான் இப்ப அடிக்கிறேன். என்னங்க ஒரு இடம் கருப்பா இருக்கு பாருங்க.
கருப்பாவா? அந்த அந்த இடத்துல அடிக்கணுமா?
அந்த இடத்துல அடிக்க.
சரிங்க. எங்க அப்ப நான் கீழே இறங்கிட்டு.
நீங்க இங்க பாருங்க, இந்த பாருங்க, அந்த இடம் இருக்குல்லங்க.
யோ இந்தாயா மண்டையை கொண்டு வந்து எங்க வைக்கிற?
சரி வண்டியை கொண்டு வேற இடத்துல வைக்கிறேன். நீங்க உங்களுக்கு அடிக்க தெரியல, இப்ப நான் அடிக்கிறேன் பாருங்க.
ஆ நீங்க அடிங்க.
இறங்க.
இப்ப நான் என்ன பண்ணணும்?
இப்போ என் ஜாமான், இப்போ முதல்ல என் ஜாமானை பாருங்க எப்படி பிடிக்கிறேன்னு.
நீ அடிக்கிறது நான் பார்க்கணுமா? யோ எந்த சாமானையா? ஆ ஆ சரி.
பிடிச்சிட்டேனா இங்க பக்கத்துல வாங்க, இங்க வாங்க.
ஆ
ஏங்க இப்ப தெரியுதா?
ஆ தெரியுது நல்லா.
தெரியுதா?
ஆ என்னையா அது?
என்னது?
யோ இறங்கியா. நீ அடிச்சு கிழிக்க வேண்டாம், இறங்கு.
சரி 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 சரிங்க சரிங்க. அடி கண்ணை திறக்கணும் சாமி,
உன் கையை பிடிக்கணும் சாமி.
தூக்கிட்டம்மா பிரச. தூக்கிடுவாங்க வேறு பிரச, ஆள் ஆளுக்கு தூக்கிடுவாங்க பிரச. அதனாலதான் சீசன் முடிய போற நேரத்தில் விடுறது. இனி சீசன் முடிய போறதுல ஒன்னா விட்டோம்னு வச்சுக்க, அடுத்த சீசனுக்கு டேய் ஆடா ஆறாவே வேற அதை விட மாட்டாங்க. எவ்வளோ இருக்கியா ஹோட்டலில் போய் கேட்கவே சங்கடமா இருக்கு. இடியாப்பத்தை அட இடியா போச்சு
ஏய் என்னையா நீ இடியாப்பம் இடியாப்பம் பண்ணிக்கிட்டு இருக்க?
இவங்களோட சேர்ந்து.
அவங்க டன் சொல்றாங்க.
என்னடா டண்டனா காட்டனக்கு. அட ஒரு பாட்டு வந்துச்சுலடா தம்பி.
என்ன பாட்டு?
இல்லடா அந்த பையில ஆடுறாங்கல்லடா அந்த இந்த இந்த இது பண்ண.
என்ன பாட்டு? என்ன பாட்டு? ஏ தம்பில சொல்லுங்கடா.
சரி சரி
ஏ அது இல்லடா, இவங்க இடியாப்பத்துல இருக்காங்களே.
அவங்க ஆக்கிறதுலே இருக்காங்களே. இந்த இப்படி இப்படி ஆடுவாங்க. என்னம்மா இந்த மயல்ல ஆடுறாயா,
அதை விட்டுட்டு வேற பாடையா.
இப்படி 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 ஆடுறாங்க. அந்த பாட்டு வர மாட்டேங்குதுல.
என்ன பாட்டியா சொல்ற?
ஆ மோனிகா ஹே நோனிகா ஹே நோனிகா ஹே நோனிகா, நல்ல பாட்டுல. மோனிகாங்கிறாங்களா நோனிக்காங்கிறாங்களான்னு என்னன்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதியா. அண்ணாமல ஒத்த கடை ஒத்த கடை ஒத்த கடை, அதுல ஒரு ஒத்த வடை ஒத்த வடை ஒத்த வடை. அண்ணாமல ஒத்த கடை,
அதுல ஒரு பொத்தவர ஆனம், அதுல ஒரு பொத்தவர.
அண்ணாமல ஒத்த கடை, ஒத்த.
என்ன தைரியம் இருந்தா என் சாமான கீழே போட்டிருப்பேன். எடியா என் சாமான?
யோ, உன் ஜாமா கீழே கிடந்தா என்ன, மேல கிடந்தா என்னய்யா?
எவருமா?
என்ன?
அவர் தான் கீழே போட்டாரு. நீ நாச்சும் கையில பிடிச்சிக்கிட்டே இருக்கிறது இல்ல.
ஆமா, உன் ஜாமான புடிச்சுக்கிறதா எனக்கு வேலை. போட்டு விடுவாயா?
ஆனமால ஒத்த கடை, அதுல ஒரு பொத்த வடை.
யோ, நான் என்ன ஆட்டம் ஆடணுங்கிற மறந்துட்டேயா. உட்காந்து ஆடுறேன்னா என்ன ஆடு ஆடிட்ட?
உட்காந்து ஆடிட்டியா?
நீ தான் ஆடணுமாப்ப?
நானும் ஆடிட்டயா?
அப்ப நான் என்ன ஆட்டம் ஆடணும்? சும்மா கிடக்குது இல்லை. ஏ சுப்பிரமணி சோறு போட.
சும்மா கிடக்குது இல்லையே. என்னது அடேங்கப்பா, ஜிம்பாடியா?
ஏய், என்னையா பண்ணிட்டு இருக்க?
ஆஹா, சட்டியை பார்த்தா சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்களாடா அவ்வளோ நேரம். நான் கூட என் உடம்ப பார்த்தா சிரிக்கிறீங்களே.
ஏய், என்னது
என்ன துள்ளாத மனதுள்ள தாடி பாலாஜி மாதிரி இருக்கு.
என்ன அது?
ஜிம்மு போயிட்டு வந்திருக்கேன்.
என்ன ஒரு பக்கத்து இழுத்துக்கிட்டு நிக்குது கையே?
சிம்முக்கு போயிட்டு வந்திருக்கேம்மா.
யோ, ஜிம்முக்கு போனா அப்படியே பாடி அப்படிதான் இருக்கணும். இது என்ன இப்படி இருக்கிறதுக்கு தொங்குது?
பாடி தொங்கி போச்சுமா. பாடி சிம்மில் ஏறி ஏறி அடிச்சதில் லூஸ் ஆயிடுச்சு.
அட லூசு பயல.
சிம்முக்கு போனால் டைட் ஆகும். எனக்கு என்னமோ லூஸ் ஆயிடுச்சுமா.
யோ, பொரியா, அதை சரி பண்ணி விடுற முண்டையா.
அப்படியெல்லாம் பண்ணா சரியாதுமா. நீ பாடி இருக்குல்ல,
ஆ,
கரட்டி மாட்டி விட்டீங்கன்னா கொஞ்சம் டைட் ஆயிரும்.
எதையா எதையா மாட்டி விடணும்?
என்ன டிபி வந்தவனுக்கு கோடு விழுந்த மாதிரி இருக்கு.
மண்ணு வீசு வாசனையும் இந்த மக்களோட யோசனையும்.
பரவாயில்லம்மா, நீ நல்லபடியாக ஆடிட்ட.
நல்லபடி ஆடிட்டுமா?
ஜிம்பாடியை காட்டுங்க.
இது என்ன, அது என்ன இறக்கி விடியா?
இது வேற பாடிம்மா. நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க.
உள் சரி, நீங்க முதல்ல அதை இறக்கி விடுங்க. ஐயா, மேல விழுந்து இறக்கியா?
மேலே சரி சரி.
மேல பண்ணின சப்பாடி.
ம். ஏ ஆயா, ஏய் ஆயாவுக்கு அப்படித்தான்டா இருக்கு.
ஐயோ ஐயோ ஏ ஐயோ,
ஆயாங்கிறேன், அது ஜாக்கெட் போட்டுச்சா என்ன? இதே வேலையை ஆயாவை தான் பார்த்துக்கிட்டு இருக்கியாடா. டேய் பாவி பயலே.
உங்களை கல்யாணம் மறந்துட்டீங்களா எல்லாத்தையும்?
நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க.
சரி, ஆ,
உங்களை பார்த்து எனக்கு காதல் வந்துருச்சு.
காதல் வந்துருச்சா?
ஆமாம்
ஏங்க, என் மேல உசுராவ இருக்கீங்களா?
ஆமாம்.
ஆ,
அங்கேயே பார்த்துக்க மாட்டேங்குது.
மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய அன்பு உடன்பிறவா ராஜேஷ், ஆமாம் எஸ்டி ராஜேஷ், ஆமாம் நம்முடைய நண்பர். ஆமாம் வெங்கடேஷ் கல்யாணத்துக்கு வந்திருந்தீங்களா? வெங்கடேஷ் கல்யாணத்துக்கு அண்ணன் வந்திருந்தார் பார்த்தீங்களா? இல்லையா? அப்போ தான் எனக்கு வெங்கடேஷ் அறிமுகப்படுத்தி வச்சாப்புல அண்ணன் ராஜேஷ் அண்ணன். ஆமாம், அதுலேருந்து ஃபேஸ்புக்கில் நல்ல நண்பர் அருமை என்ஆர் அவர்களுக்கு, எங்களது கலைக்குழு ராஜேஷ் அண்ணன் அவர்களுக்கு எனது சார்பாகவும்.
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே. என்னங்க
நான் உனக்கு என்னம்மா வேணும்?
என்ன வேணும்?
டேய் ஏறுமா இடியாப்பம்.
இடியாப்பம்.
சி ஐயோ ஐயோ ஐயோ, இவங்களோட சரி
ஐயோ அவங்க பேசிட்டு
கொண்டாமா பஸ். சே இதெல்லாம் வருத்தப்பட்டது.
என்ன என்னையே வாங்கி அங்க சொல்லுற
உன்னையே சொருக போறேன், உன் காசை வாங்கி சொருக நான் என்னம்மா?
கொன்று ஒண்ணு பாத்துக்க.
யோ கல்யாணம் பண்ணியா தாலி சொருக போறியா?
ம்
தப்பா நினைக்காதீங்க, லவ் பண்ண போறேன். லவ்
ஏங்க என்னை மட்டும்தானே கட்டிக்கிறீங்க?
கவலைப்படாது, நான் உன்னை காதலிக்கிறேன்.
ஆ சரி.
நம்ம ரெண்டு பேத்துக்கு கல்யாணம், நீ ஒன்றும் கவலைப்படாது.
ம் ம் என்னது?
காதல்ல என்ன தெரியுமா? காதல்ங்கிறது
ஆ
ஆடா ஏ வே நீ வாமா.
ஆ காதல்
காதலி எப்படி தெரியுமா? காதலனுக்கு கரண்ட் போன நேரத்தில் கடிக்கிற கொசு மாதிரி காதலி.
எப்படி? யோ என்னையா சொல்ற?
அதை பிடிக்கவும் முடியாம, பிடிச்சி அடிக்கவும் முடியாம இவன் படுற பாடு என்ன பாடு படுத்துற அழுகுங்கிற, பிடிச்சி அடிக்க முடியாம கையில கிடைச்சிச்சுன்னா நசுக்கிடுவேன், அடி பிச்சிருவேன்.
ஆ ஆ ஏங்க இதெல்லாம் உட்காந்துக்கிட்டு யோசிப்பீங்களா படுத்துக்கிட்டு யோசிப்பீங்களா?
கரண்ட் போன நேரத்தில் யோசிச்சேன், கொசு கடிச்சு மனுஷன் சாவானா சாக மாட்டானா?
ஓஹோ, ஏன் சாகல? அதான் சாக மாட்டாங்க.
கொசு கடிச்சா மனுஷன் சாவாங்கிறேன்.
எப்படிங்க?
கடிக்கிற கொசு கொட்டையில கடிச்சா அடிக்கிறேன், இவனும் போய் சேர்ந்துருவேன்.
என்னதுல? ஏ கொட்டையிலையா?
ஆ தாவாங்கொட்டையில.
தாவு கொட்டையிலையா?
ஆமா பாப்பா, ஒருவேளை கல்யாணத்துக்கு அப்புறம் நான் செத்து போயிட்டா நீ என்னடா பண்ணுவ?
என்னங்க இப்படி சொல்றீங்க? நானும் உங்க கூட விழுந்து செத்துருவாங்க.
அப்பயே சொன்னேன் ஜாதகக்காரன், செத்தாலும் சனியை ஒன்னே விடாது, உன் கூட தாண்டா வரும்னு. இவனுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கு. இவங்க இந்த இடியாப்பத்தை விட்டு வரமாட்டாங்க. என்னைக்கு அந்த சைஸில் பார்க்குறாங்களோ அன்னைக்கு விட்டுருவாங்க. காதல் பம்பர கண்ணாலே, சரி,
அது இல்லை. மரக்கண்ணாலே.
பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாலே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாலே, பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாலே.
கட்டாணி முத்தழகி காணாத கட்டழகி தொட்டாலும் கை மணக்கும் சிங்காரி, தொட்டாலும்
தொட்டாலும் கை மணக்கும் சிங்காரி.
கட்டாணி முத்தழகி காணாத கட்டழகி தொட்டாலும் கை மணக்கும் சிங்காரி, தொட்டாலும் கை மணக்கும் சிங்காரி. கட்டுப்படி ஆகல காதல் தரும் வேதனை, கட்டுப்படி ஆகல காதல் தரும் வேதனை. தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டார் பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டார். கண்டவுடன் காதலே கொண்டாடு மீதிலே பெண்டாட்டியாகிடும் நாள் எப்போது, பெண்டாட்டியாகிடும் நாள் எப்போது. கண்ட உடங்காதலே கொண்டாடு வீதியோ பெண்டாட்டியாகிடும் எப்போது, பெண்டாட்டியாகிடும் நாள் எப்போது. திண்டாடி தவிக்கிறேன் தினம் தினமும் குடிக்கிறேன்,
திண்டாடி தவிக்கிறேன் தினம் தினமும் குடிக்கிறேன்.
தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாலே பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாலே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாலே. காதரிராரா காதரிராரா ஐயோ
ஜிம்பாடியை காட்டுங்க.
ஐயோ.
ஏங்க ஏங்க, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னங்க
என் கண்ணத்துல குழி விழுகுதுல, அந்த குழிய பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவசரப்பட்டு படுகுழியில விழுந்துட்டேன்னு நினைக்கிறேன். புருட்டா உருட்டா அவன் பாரு, உருட்டு புருட்டு.
இண்டையா அவங்க என்ன உருட்டுங்கிறாங்க?
இல்ல இல்ல வேற எதுவும் இல்ல வேற எதுவும் வீடியோ பார்த்தா அது மாதிரி செய்யுன்னு சொல்லுவியாடா? சொல்லிடுற அப்பவே நம்ப முடியாது.
யோ
மனுஷனுக்கு மனுஷன் சந்தோஷப்படுற ஒரே விஷயம் அதுதான். அடுத்தவன் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து oh my God, oh my God,
oh my God, இதுலே இல்லையா? Oh my God, oh my God.
oh my God. நம்ம ரெண்டு பேரும் ஒரு நாளைக்கு ஓ my God.
கொன்ற ஒண்ணு பாத்துக்க. உங்க மேல எனக்கு ஆசை வந்துருச்சுங்க.
எப்படிப்பட்ட ஆசை?
செஞ்சா உங்களை தான் செய்யணும்.
ஓ my God.
ஐயோ, இந்த என்னைக்கு ஓ my காட்னு சொல்லலையா அன்னைக்கு தான் உன்னை செய்வேன்.
என்ன நீங்க நினைச்சா நடக்குதே?
அடுத்தையா ஏங்க இரும்பு இருந்தா கொடுங்க. இரும்பு
அவ்வளோதானா?
கொஞ்சம்
வேணா இரும்பு தான் வாங்கி தரட்டுமா? இதுவே இரும்பு தான். இதை பிடிச்சிக்க வேணாம், பிடிச்சிக்கிறங்க.
கொஞ்சம் நல்லா ஆக்கியா அப்படிங்கிறேன்.
என்னது?
கொஞ்சம் நல்லா ஆக்கியா அப்படிங்கிறேன்.
நல்லா நல்லா இருக்கே.
இருக்கியாங்கிறேன். டேய் நல்லா ஓகேவா? ஏய் இவன் வேற பேசாம இருடா. டேய் பூரி செட்டு கரும்பூரி.
சரிங்க, அவங்களுக்கு தெரியாதுங்க நம்மளுடைய காதல்.
இங்கே தான்.
ஆமாம், யாருக்கும் தெரியாது.
அதனால
சத்தியமா வெளியில சொல்லி இருடா, நான் எங்கடா உருட்டினேன்? பேசாம உருட்டுறதுக்குள்ளே இருந்தா நீ தரத்திரிய முடிக்கிற மாதிரி வாய வைக்கிறடா. ஏடா டேய், நான் இப்போதான்டா கையை பிடிக்கிறேன், உருட்டுனா எங்கிட்டா உருட்டு?
யோ, உங்க காதலுக்கு எதிரியே அவங்க தாயா.
ஏன்டா இப்ப நான் பண்றேன்னால இப்ப உருட்டுறானான்னு தெரியலையே. நீ உருட்டுமா?
யோ, என்னையா அவங்க சொல்றது உன் வாயில வந்துகிட்டு இருக்கு.
ஆமாம்மா
சே, அப்புறம் காதல் பண்ண மாட்டேன், நான் ஆளை மாத்திருவேன் அப்புறம்.
பண்ணுங்க.
ம் சரி. ஐயோ ஐயோ,
யாரா அது இப்பதான் காதல் பண்ண போறாப்ல? ஐயோங்கிறாயா தரத்திரிய பிடிக்க. நீ முதல்ல எந்திரிச்சு வீட்டுக்கு போயா முதல்ல. நீ படுத்துனா பாடுதான் படு.
யோ, ஆளை மாத்தி சொல்ற. அங்க பாருயா, யூடியூபுக்கு பின்னாடி பாரு.
யாரு அவங்கள? ஆட ஏன்டா அந்த பாடுபடுத்து
காதல் இப்ப நாளும் பண்ணவாயா? யாரு தலை?
நீ பண்ணி தொலைல, அதுக்குள்ள ஏதாவது அவசரமா சொல்லிட போறாங்க.
சரிங்க, உங்க மேல நான் காதல் பண்றேன்.
நீ பண்ணல ஏதாவது சொல்லு.
மச்சான் மச்சான் ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீக உள்ளம் ஏங்குது,
மச்சான் ஒரு 4 நாள் நாடகம் முடியட்டு நேரம் அங்கதான் வருவேன்.
அந்த ஒரு நொடிக்காக ஏ உசுறு வாடுது.
உனக்கும் தெரிஞ்சு வச்சா ஒரு நொடிதான்னு
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, அந்த அழகு சேலை உண்மையில தான் நீச மச்சானே. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, அந்த அழகு சேலை உண்மையில தான் நீச மச்சானே. நான் பூ முடிச்சே பொட்டு வச்சே உறவுக்காகத்தான், நான் கட்டில் போட்டு காத்திருந்தேன் உறவுக்காகத்தான். எப்பத்தான் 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 வருவீக உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக
உசிறு வாடுது
எப்பத்தான் வருவீக உள்ளம்,
உள்ள ஏகுது.
அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. ஏ மச்சான் மச்சான்,
ஏ மச்சா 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 ஆசை மச்சானே, அழகு சேல உன் மேலதான் பாச வச்சேனே.
அந்த அழகு சேலை உண்மையில தானே மச்சானே. உனக்காக காத்திருந்தே வெகு நேரமா, நான் தூங்கி நாளாச்சு பல காலத்தான். அத்த பொண்ணு மாமா மகை முறை சேரத்தாம், மூத்தவங்க ஆசையெல்லாம் நிறைவேறத்தான், என் உடலு ஒட்டி வந்த மாமனே, என்ன தட்டி கழிச்சாலும் நீ எனக்கு ராமனே. ஒரு சித்திர மாதத்தில் முத்திர பதத்தை நித்திரை போக்கத்தான்.
எப்பத்தா எப்பத்தா எப்பத்தா
எப்பத்தான் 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 வருவீங்க உள்ள எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது.
எப்பத்தா ஒரு நொடிக்கு எப்பத்தான் வருவீங்க சாமி? சீக்கிரம் வாங்க.
நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும், என்னுடைய ஆசையெல்லாம் நிறைவேறணும்.
ஓ ஓ
வள்ளுவரின் வாசையே போலாகணும், வாழ்க்கையில எனக்கு நல்ல துணையாகணும். உன்னை கட்டிக்க வேணும் ஐயா, உன்னைத்தான் புருஷனா இருக்க வேணும் ஐயா, எனக்கு அரசனா.
ஆஹா,
ஒரு மஞ்சளை குளிச்சு மஞ்சத்தை நினைச்சு மஞ்சளில் வாடுறேன்.
அப்சல்யூட்லி கரெக்ட்.
எப்பத்தான் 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 வருவீங்க உள்ள எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது.
ஓ சிரிப்புலதான்
எப்பத்தான் வருவீக உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. ஓ சிரிப்புலதான் முத்துதிரு சத்தமும் கேக்குதடி, அந்த நடைய பார்த்தா தங்கத்திரு போல இருக்குதடி.
பத்து வீரல் மொத்தம் கேக்குதடி.
ஓ சிரிப்புலதான் முத்துதிரு சத்தமும் கேக்குதடி, அந்த நடைய பார்த்தா தங்கத்திரு போல இருக்குதடி.
ஓ சிரிப்புலதான் மொத்த வீரல் மொத்தம் கேக்குதடி. ஓ நடைய பார்த்தா கேக்குதடி.
உங்களை எனக்கு பிடிக்கல.
அப்படிலாம் சொல்லாத. நம்ம வீட்டில் ஒத்துக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
போயிடுவோம்.
ஆமா டேய், வியாபாரமே முடிய போகுது. இடியாப்பம் இந்த அப்பம் போய் சம்மாரம்
அதனால உங்களை பிடிக்கல, நான் போயிட்டு வர்றேன், டாட்டா.
இங்கே பாரு.
என்ன
அப்படிலாம் சொல்லாத. நம்ம ரெண்டு பேருக்கும் உங்கள் வீட்டில் காதலில் ஒத்துக்காட்டி இரா ஏன்டா நீ ஐயோ சொன்னால்தான் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கடாப்பா. நம்ம ரெண்டு பேரும் ஓடி போயிடுவோம்.
ஓடி போயிருமா?
ஆ ஏன்
செருப்பால அடிப்பாங்க.
அப்படியா? சரி பார்ப்போம். ஐயோ ஐயோ அப்படி சொல்லக்கூடாதுல. வண்டியில வரும்போது என்னெல்லாம் சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வந்தேன். நம்ம ரெண்டு பேரும் ஓடி போயிருவேன் அப்படின்னு சொன்னோன்னே செருப்பு பிஞ்சிருன்னு சொல்லணும்.
செருப்பு பிஞ்சிருங்க.
கையில எடுத்துக்குவோம்.
ஐயய்ய, செருப்பு பிஞ்சிரும்.
அதுக்கப்புறம் வேற டைலாக்ல ஐயோ. அதுக்கப்புறம் செருப்பு பிஞ்சிரும்னா எங்க வீட்டுல செருப்பு பிஞ்சிரும் சொல்லு.
அப்புறம் என்னங்க, எங்க வீட்டுல செருப்பு பிஞ்சிருங்க.
நம்ம ஓடி போனதுக்கு அப்புறம் உங்க வீட்டுல செருப்பு பிஞ்சா என்ன பியாச்சு என்ன?
என்ன
எங்க போதுங்க நம்ம காதல்.
இதையும் சொல்லி கொடுத்தீங்களா சிரிக்கணும்னு?
எங்க இத்தோட நம்ம காதல் நிப்பாட்டிக்கிறோங்க.